என்னப்பா இப்படி பண்ணி போட்டானுங்க?
அவங்கள பத்தி உனக்கு தெரியாதா?
சரி, இன்னைக்கு ராத்திரி அண்ணன் வாங்கி தரேன்னாரு.
பாத்து போயிட்டு வாப்பா.
சரியா சரியா. என்ன அர்த்தம்?
அடிக்கடி கால் பண்ணுக்கா.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரியா.
எல்லாரும் சேர்ந்து வந்து பொங்கல் வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்ப்பா. சரி சரி மாப்ள, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
நாங்க கிளம்புறோம். சந்தோஷம்.
சரி, பாத்து போயிட்டு வாங்க. மலரே போயிட்டு வாமா.
ராசதுரை, நாங்க போயிட்டு வரோம்யா.
பொதுமக்களுக்கு ஒரு இன்ப செய்தி. தை திருநாளா பொங்கல் திருநாளை முன்னிட்டு நமது ஊர் சீலக்காரி கோவில் மந்தையில் இன்னும் சற்று நேரத்தில் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் நடைபெற இருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர்.
ஏனே ஐயா வண்டியில ஏறாம அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காரு?
என்னப்பா ஏறுங்க, ஏன் அப்படியே நின்னுகிட்டு இருக்கீங்க?
நாட்டரசா, வள்ளி திருமண நாடகம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சியா. வீட்டுல போய் சும்மா தானே இருக்க போறோம், அதுக்கு நாடகம் பார்த்துட்டு போலாம்யா.
நாடகமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எங்களுக்கு புழுக்கமா இருக்கு, வீட்டுக்கு போலாம்.
ஏமா அப்படி சொல்ற? ஐயா தான் ஆசைப்படுறாருல்ல. நான் கூட இன்னைக்கு நாடகம் பார்க்கலான்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். ஆனா ஐயாவே சொல்லிட்டாரு. நீ என்ன சொல்ற நாட்டரசா?
இங்க பாருங்க, யாரும் வீட்டுக்கு போக வேண்டாம், இன்னைக்கு இருந்து நாடகம் பார்த்துட்டு தான் போறோம்.
அப்படி சொல்லியா?
சரி வாங்க, சீலக்காரி கோயிலுக்கு முன்னாடி போய் இடத்த போட்டு உட்காருவோம், போங்க.
அப்பா.
அட வாமா, உங்க அம்மாவுக்கே நாடகம் பார்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும். பேசாம வாங்க. சரி துரை, நம்ம கிளம்பலாம் வாங்க, போங்கப்பா.
வாயா போலாம். வாங்கய்யா.
அப்போ
வாங்கி தருவேன். சித்தப்பாட்டே மாமாட்டே சொல்லக்கூடாது. போ பூசாரி சொல்லிடாத கனி.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஏ சொல்ல மாட்டேனே.
ஆ.
சின்னம்மா, உங்களுக்காக தான் நான் வந்தேன். இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
என்னைக்கோ ஒரு நாள் தானே, இரு இசு.
அத்தா மலரு, வள்ளி திருமண நாடகம் பார்த்து எம்பூட்டு வருஷமாச்சு.
ஐயா,
அந்த உட்காந்துருக்காரு அவர் தான் ஹார்மோனிய பாட்டு படிக்கிறவர். யாரு பேசினாலும் கட்டையை கொடுத்து பேசுறதுல அவர் தான் படு ஜோரான ஆளு.
ஓ
அந்த காலத்துல எனக்கு நினைவு தெரிஞ்சு வண்டி கட்டியெல்லாம் போய் நாடகத்தை பார்த்துருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்மா. எங்களுக்கு வேற என்ன பொழுதுபோக்கு இருக்கு? டிவி சீரியல்ல எதுவுமே கிடையாது. நாடகங்கிறதே எங்களுக்கு பெரிய விஷயம். அதுவும் உங்க அப்பாவும் நானும் பெரிய பெல்பாட்டம் சுருட்ட முடியெல்லாம் வச்சுக்கிட்டு வள்ளி வந்ததும் விசில் அடிப்போம் பாரு.
சும்மா இருயா.
சொல்ல முடியா?
ஒரே இதா போச்சு.
இதுல என்ன இருக்கு?
அமைதியா இருயா. ஏன்யா இப்படி? இல்லம்மா, ஏய் மாமா சும்மா சொல்றாரு, நீ நாடகத்தை பாரு.
அப்பா.
யோ சும்மா இருயா. ஐயோ உன்னோட
பத்து ரூபாய் செலவத்தால மாத்தி வச்சுக்கிட்டு எல்லா நடிகர் நடிகைகளுக்கு சன்மானம் கொடுப்போம்.
ஐயோ
ஐயோ சாரி சாரி.
சும்மா சொல்லிட்டு இருக்காருமா.
உடனே நம்மளை பத்தி ஒரு பாட்டு பாடுவாங்க பாரு. அடடடடா, அவ்வளவு பெருமையா இருக்குமா.
சும்மாவே இருக்க மாட்டேன்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் இன்னும் சில மணி துளிகளில் துவங்க இருக்கிறது. எனவே தென்னிந்திய நாடக சபையிலிருந்து வந்திருக்கும் நாடக கலைஞர்களையும் இந்த நாடகத்தை காண வந்திருக்கும் ரசிக பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நாடகத்தில் பப்புனாக சத்யராஜும், நாரதராக கலைப்பிரியனும், வள்ளியாக கவிதாஸ்ரீயும் மற்றும் முருகனாக தெக்கத்தூர் பொன்முருகத்தாயும் மற்றும் பல கலைஞர்களும் நடிக்க இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வள்ளி திருமண நாடகம் துவங்குகின்றது.
அட, நாரதர் வந்துட்டார்ல, இனி களை கட்டும்ல.
மத்தியானம் நம்ம யாரை பார்த்தாலும் அவங்கள பார்த்த மாதிரி இருந்தது. ஆனா இப்போ அந்த மாதிரி தெரியலையே, என்னவா இருக்கும்?
கடலை கடலை, சூடான கடலை, சுவையான கடலை. ஏம்மா கடலை வேணுமா? கடலை வேணுமாண்ணே? சூடான கடலைண்ணே. ஐயா கடலை சாப்பிட்றீங்களா? அண்ணே கடலை சாப்பிட்றீங்களா? கடலை வேணுமாண்ணே?
இல்ல வேணாண்ணே.
சூடாக இருக்குண்ணே, சாப்பிட்டு பாருங்கண்ணே.
இல்ல வேணாண்ணே.
அக்கா வேர்க்கடலை சாப்பிட்றீங்களா? உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாப்பிட்றீங்களா?
மலரு
பத்து ரூபா தாங்க, வாங்கிக்கோங்க. என்னண்ணே யோசிக்கிறீங்க? ஒரு பொட்டலம் வாங்கிக்கோங்கண்ணே. ஆ தேங்க்ஸ்ண்ணே. கடலை கடலை வேர்க்கடலை. ஐயா கடலை சாப்பிட்றீங்களா? சூடான கடலை கடலை கடலை.
நல்லா இருக்குல்ல? ஆமாக்கா.
கடலைக்காரன் எப்படி அவங்கள மாதிரியே தெரிஞ்சான்?
பார்ப்பவன் மகனே மகரிஷியே, மாதவன் பேரே மகரிஷியே, தேவர்கள் போற்றிடும் மகரிஷியே, நல்ஞானங்கள் பயின்றிடும் மகரிஷியே, நல்ஞானங்கள் பயின்றிடும் மகரிஷியே, வருவீர் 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 வருவீர். புண்ணியமே உருவான முனி எழுந்தருளும். பூரண ஆகம விதியாவும் இருந்த ஞான போதம் எழுந்தருளும்.
என்ன ஸ்டைலா பீடி அடிக்கிறாரு. பீடி
என்ன தம்பி பீடி அடிக்கிறியா?
ஆ,
சும்மா அடிச்சு பாரு, ஜிவ்வுன்னு இருக்கும். ம் ம் என்ன வேணுமா?
பீடியா?
என்னப்பா?
ஆ, ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே ஒரு கிழவர் அவங்கள மாதிரியே உட்காந்து பீடி அடிச்சிட்டு இருந்தாரு. எங்க அவரை காணோம்?
இவன் ஏன் இந்நேரத்துக்கு எனக்கு கால் பண்ணுறான்?
எங்க போற?
இதோ வந்துடுறேன்.
ம், பாத்து.
ம்.
ஹலோ
வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான்.
ஹலோ,
என்ன குட்டி பப்பே, குடும்பத்தோட உக்காந்து கியூட்டா வள்ளி திருமண நாடகம் பார்த்துனுக்கிற போல.
ஏய் யார்ரா நீ? நான் எங்க இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு எப்படிடா தெரியுது?
அகிலா பேபி, நான் உன் நிழல் மாதிரி. நீ ஏன் வேணாம்னு நினைச்சாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஏன் சொல்லு, நிழலை தொத்த முடியுமா?
இப்ப எதுக்குடா எனக்கு தேவையில்லாம கால் பண்ணிருக்க? தயவு செஞ்சு போனை வச்சிடுறா, நான் போகணும்.
ஏய் ஏய் ஏய், இப்படி அவசரப்பட்டா எப்படி குட்டிமா? நான் என்னைக்காவது விஷயம் இல்லாம உனக்கு கால் பண்ணிக்கிறேனா?
ஏண்டா ஏண்டா என்னை இப்படி சாகடிக்கிற? உனக்கு என்ன தாண்டா வேணும்?
நான் இப்போ உன்னை உடனே பார்க்கணுமே.
இத பாரு, என்னாலலாம் எங்கேயும் வர முடியாது. தயவு செஞ்சு என்னை விட்டுடுறா. வீட்ல என்ன தேடுவாங்க.
ஆ, யாரும் உன்னை தேட மாட்டாங்க பேபி. எல்லாரும் இந்த காலத்துலயும் எவ்வளோ சுவாரஸ்யமா வள்ளி திருமண நாடகம் பார்த்துனுக்குறாங்க. நீ ரெண்டு நிமிஷம் கழிச்சு போனா என்ன, ரெண்டு மணி நேரம் கழிச்சு போனா என்ன, உன்னை யாரும் தேட மாட்டாங்க. நீ வா, கொஞ்ச நேரம் தான், நான் உன்னை பார்த்துட்டு அனுப்பிடுறேன்.
இல்ல, நான் வரமாட்டேன்.
குட்டி பேபி, வரலன்னா என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியல. வள்ளி திருமண நாடகத்துக்கு பதிலா அகிலாவின் அந்தரங்கங்கள்.
வேணாம் வேணாம், நான் வரேன். எங்க வரணும்னு சொல்லு.
அப்படியே உன் வலது இடது பக்கம் வரியா?
ஆ.
என்னன்னா நீங்க
ஐயோ,
நீங்களா
இப்ப ஏன்டா டென்ஷன் ஆகுற?
நீங்களா என் மேல கை போட்டிருக்கிறது?
ஏன்டா நான் போடக்கூடாதா? அண்ணன்டா பாசமா கை போட்டிருக்கேன். நாடகத்தை படுறா முண்டம்.
அண்ணே,
ஐயோ.
ம்.
என்னையா கையை போட்டதுக்கு இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க? நாடகத்தை பாரு, வள்ளியும் முருகனும் டூயிட் பாட போறாங்க.
நல்லா இருக்குல்ல இந்த பாட்டு?
ம், நல்லா இருக்குக்கா.
ஓ, நாடகம் தான் பார்க்குறாங்களா?
எந்த மாநில உமது வேட்டைக்கேற்றமான் இது நம்பி தந்தமான் நல்ல தைரியமான் நல்ல அறிவான். ஐயா வேடுவரே, இனி உன் மலையில் அகப்படாதமான். நீங்கள் என்றால் சேரியை விட்டு அடித்து துரத்துவேன். இனி நீங்கள் வேண்டுமென்றால் சேரியை விட்டு அடித்து துரத்துவேன். அடையாளம் அழகாக சொன்னீரையா, அடையாளம் அழகாக சொன்னீரையா, சொன்னீரையா, சொன்னீரையா. தாங்கள் தேடி வந்தது மானை இல்லை.
மலரு இல்லை இல்லை, வள்ளி.
பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். என் மனத் தோட்டத்து வண்ண பறவை சென்றது எங்கே? சொல் சொல் சொல். பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். தென்னை வனத்தினில் உன்னை முகம் தொட்டு எண்ணத்தை சொன்னவன் வாடுகிறேன், எண்ணத்தை சொ-
இதுவும் நல்லதா இருக்கு.